நம் பாரத தேசத்திற்கு புதுமை சேர்த்த ஒரு மாமனிதர் சுவாமி விவேகானந்தர். அவருடைய ஆன்மீக புரட்சியை, அவருடைய சிந்தனைகளை காலி வயிர்களுக்கு முன்பு ஆண்டவனை பற்றி பேசாதே. இதற்கு முன்பு இருந்த குன்றக்குடி அடிகளாரும் சரி, தற்போது இருக்கக்கூடிய பொன்னம்பல அடிகளும் சரி, தமிழுக்கும் திருக்குறளுக்கும் திருவருள் பேரவை என்று மத நல்லிணக்கத்தையும் எவ்வளவு சிறப்புகளை செய்கின்றார்கள். அவர்கள் இந்த மண்ணுலகத்திற்கு வகுத்து தந்ததுதான் அறிக அறிவியல் என்கின்ற ஆன்மீகம் சார்ந்த ஒரு அறிவியல் புத்தகம். தேசம் உயர வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழங்க வேண்டும், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா. ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, ஒரு பாரதியின் பாடல் வரிகளை பதிவு செய்து இன்றைய ஆனந்த ஆரம்பத்தை தொடங்குவதன் நோக்கம், உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் அதற்கெல்லாம் உயர்ந்த தாய்மொழி நம்முடைய thamizh mozhi. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். saivam வளர்த்த தமிழ், சைவ சமயம், சைவ மடாம், மடாதிபதிகள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டை நினைக்கின்ற போது நம் கண்கள் பனித்து போகிறது. இந்த மண்ணுலகில் saivam வளர்த்த தமிழை பார்ப்பதற்கு முன்பு காவி உடுத்தி கமண்டலம் ஏந்தி ஐம்புலன்களையும் அடக்கக்கூடிய ஞானிகளால் ஒரு தேசத்திற்கும் மொழிக்கும் என்ன செய்ய முடியும் என்று கேட்டால், பன்னெடும் காலத்திற்கு முன்பு இந்தியாவிலிருந்து புறப்பட்ட ஒரு இளைய சூரியன்தான் america வில் போய் சகோதர சகோதரிகளே என்று பேசிய போது விண் அதிர விண் அதிர கர ஒளியை பெற்று நம் பாரத தேசத்திற்கு புதுமை சேர்த்த ஒரு மாமனிதர் சுவாமி விவேகானந்தர். அவருடைய ஆன்மீக புரட்சியை, அவருடைய சிந்தனைகளை காலி வயிர்களுக்கு முன்பு ஆண்டவனை பற்றி பேசாதே, மோட்சத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் கீதையை படிப்பதை விட கால்பந்தாடுவது சிறந்தது என்று உடலினை உறுதி செய்வதற்கான யுத்திகளை சொன்ன ஞான மார்க்கத்தின் புதிய திறவுகோள் சுவாமி விவேகானந்தர். இப்பொழுது நாம் சைவ சமயத்திற்கு வருகின்றேன். அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தர்மபுரம், திருவாடுதுறை, பொம்மபுரம், குன்றக்குடி போன்ற மடங்கள் ஆற்றி இருக்கக்கூடிய தொண்டு எண்ணிலடங்கா, எழுத்திலடங்கா, சொல்லிலடங்கா. தர்மபுரமும் திருவாடுதுறையும் பொம்மபுரமும் குன்றக்குடியும் விண்ணோக்கி இருக்கக்கூடிய கோவில் கோபுரங்களையும் திருத்தேர்களையும் மட்டும் இந்த மண்ணுக்கு தரவில்லை, மகத்தான தமிழ்த்தேரையும் இந்த மண்ணுக்கு தந்தது.
முதலில் நான் தர்மத்தையே தங்களின் இலக்காக கொண்டு செயல்படக்கூடிய தர்மபுர ஆதீனத்திற்குள் நுழைகின்றேன். திருக்கைலாய பரம்பரை இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானத்தினுடைய சீர்மிகு சிறப்புமிகு மணிவிழா அண்மையிலே நடந்தது. எத்தனை தமிழ் சான்றோர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள், உண்மையான ஓதுவார்கள், எத்தனை அன்பர்களுக்கு ஒரு சேர அங்கு மரியாதை செய்யப்பட்டது என்பதை ஆதீன புலவர்களாக அவதாரம் செய்த எத்தனை பேருக்கு அங்கே பொன்னும் பரிசும் கிடைத்தது என்பதை நினைக்கின்ற போதே கண்களில் நீர் பணிகின்றது. வேத பாடசாலையா உண்டு, கோசாலைகளா உண்டு, தேவார திருவாசக வகுப்புகளா உண்டு. சைவத்தின் ஆராய்ச்சி ஆரம்ப பள்ளியிலிருந்து ஆராய்ச்சி வரை மிக நேர்த்தியோரு ஒரு குடையின் கீழ் நடத்தக்கூடிய பெருமை தர்மபுர ஆதீனத்திற்கு உண்டு. பாரதி சொல்லுவான், அன்னசத்திரம் ஆயிரம் வேண்டாம், ஆலயம் பதினாறாயிரம் வேண்டாம், அங்கொரு ஏழை சிறுவனுக்கு எடுத்தறிவித்தல் புண்ணியத்திலும் புண்ணியம். இன்றைக்கு தர்மபுர ஆதீனத்திற்குள் சென்றால் ஒருவர் சைவ சமயத்தை மட்டுமல்ல, வாழ்வியல் நெறிகளையும் வாழ்க்கை குறைகளையும் போக்கிவிட்டு செம்மாந்து வாழ்வதற்கான கல்வியை பெறுவதற்காக அந்த மடம் இன்றைக்கு தன்னை கரைத்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் சைவ நூல்களை புதுப்பிப்பது, அடியார்களை கௌரவிப்பது, தமிழ் சான்றோர்களை கண்ணில் இமையென பாதுகாப்பது என்று அவர்கள் செய்யக்கூடிய ஆன்மீக சைவ பணிக்கு நாம் வைணவத்தின் வழி சொல்ல வேண்டுமென்றோ ஏதேனும் ஆகேனோ என்று விழுந்து கிடக்க வேண்டும். நாம் அப்படியே திருவாடுதுறைக்கு வருகின்றோம். அறச்செயல்கள், கோயிலினுடைய திருப்பணிகள். நாம் அங்கிருந்து பொம்மபுரத்திற்கு பயணப்படுகின்றோம். இன்றைக்கும் நீங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் போகக்கூடியவர்கள் திண்டிவனத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த முருகன் திருக்கோயிலுக்கு சென்றவர்களுக்கு தெரியும் எப்படி செம்மாந்து பொம்மபுரம் mayilam முருகனை பாதுகாக்கிறார்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தா கடம்பா கதிர்வடி வேலா என்று சொல்கின்றோமே. அருணகிரிக்கு ஆட்பட்ட முருகப்பெருமான், கச்சியப்பருக்கு ஆட்பட்ட முருகப்பெருமான், வயலூர் முருகனாக இருந்து வாரியாருக்கு அருள்பாலித்தவர். ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடலை சண்முக கவசத்தை குமார தவத்தை தந்த நம்முடைய பாம்பன் சுவாமிகளுக்கு அருள் செய்த அந்த முருகப்பெருமான் மயிலையிலே கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றார். மயிலையே கைலை, கைலையே மயிலை என்று சொல்கின்றோமே, அதுபோல மயிலத்தில் இருக்கக்கூடிய முருகன்தான் திருச்செந்தூரிலும் pazhani யிலும் பழமுதிர்ச்சோலையிலும் குடிகொண்டிருக்கிறாரோ என்று சொல்லக்கூடிய அளவில் ஏழை எளியவர்களுக்காக இயன்ற பணியை தருமபுரத்தை போல திருவாடுதுறை போல பொம்மபுரம் ஆதீனமும் மிக நேர்த்தியோடு செய்கின்றார்கள். அங்கும் ஒரு தமிழ் கல்லூரியாக இருந்தது, இப்போது அறநெறி பாடசாலையாக ஆரம்ப காலத்தில் இருந்தது. இப்பொழுது எல்லா வகையான அறிவியல் ஆங்கில வகுப்புகளையும் உள்ளடக்கி மிகச் சிறப்பான மிக நேர்த்தியான கல்வி பணியை, ஏனென்றால் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, இன்றைக்கு மடங்கள் கல்வி சாலைகளாக மாறிவிட்டது. பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம் என்றானே பாரதி, அதை இன்றைக்கு சைவ மடங்கள். குன்றக்குடிக்கு வருகின்றேன். குஞ்சிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்களே, பிள்ளையார்பட்டியிலிருந்து இரண்டரை கிலோமீட்டர் தொலைவு. இதற்கு முன்பு இருந்த குன்றக்குடி அடிகளாரும் சரி, தற்போது இருக்கக்கூடிய பொன்னம்பல அடிகளும் சரி, தமிழுக்கும் திருக்குறளுக்கும் திருவருள் பேரவை என்று மத நல்லிணக்கத்தையும் எவ்வளவு சிறப்புகளை செய்கின்றார்கள். அவர்கள் இந்த மண்ணுலகத்திற்கு வகுத்து தந்ததுதான் அறிக அறிவியல் என்கின்ற ஆன்மீகம் சார்ந்த ஒரு அறிவியல் புத்தகம். திருவண்ணாமலையின் வளர்ச்சிக்கு மட்டும் இந்த ஆதீனங்கள் செயல்படவில்லை. இந்த மண்ணின் மனத்திற்காக ஒரு இடத்தில் கூட குன்றக்குடியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் மதுக்கடைகள் இல்லாமல் ஒரு மகத்தான மகான் அந்த மண்ணில் கைவினை கலைஞர்களைப் போல ஒவ்வொரு மனிதரையும் சிறுதொழிலை கற்றுக் கொடுத்து கல்வி சாலைகளை அமைத்து சைவ நெறிகளை பரப்பி பாடசாலைகளை அமைத்து சைவத்திற்காக போட்டிகள் நடத்தி உலகம் முழுக்க திருக்குறளை தமிழ் மறையை வேதத்தின் வித்து ஓம் என்பதைப் போல மனித சமுதாயத்தின் வித்தாக இருக்கக்கூடிய ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரத்தை திருக்குறள் பேரவை என்ற நிறுவி திருக்குறளை பரவச் செய்து மத நல்லிணக்கம், மனிதநேயம், அன்புதான் சிவம், அன்புதான் தவம் என்று திருவருள் பேரவையை தொடங்கி நடத்தக்கூடிய இந்த சைவ அடியார் திருக்கூட்டத்து பெருமக்களெல்லாம் நன்றி சொல்வது சைவத்தையும் தமிழையும் வளர்த்த இந்த மடங்களுக்கு. இந்த நேரத்தில் பொன்விழா கண்டிருக்கக்கூடிய dharmapuri ஆதீனத்தினுடைய குருமகா சன்னிதானத்திற்கும் ஜெயா தொலைக்காட்சி வாயிலாக நம்முடைய நல்வாழ்த்துக்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொண்டு சைவத்தை வளர்ப்போம், தமிழை தூக்கி பிடிப்போம், அதற்கு மடங்களோடு பாசக்கரம் நேசக்கரங்களை நீட்டுவோம். சிவ சிவ சிவாய நம.